தமிழகத்திலே இல்லாத பிரச்சனைய கற்பனையா மக்கள் மத்தியிலே கிளப்பி விட்டு தமிழகத்தில் ஒரு கொந்தளிப்பை எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் நினைப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
வித்யாத்வாரசः வித்யாத்வாரே
எலி எதுக்காக திடீர்னு ஏரோப்ளேன் ஓட்டுது அப்படின்னு நீங்க கூட யோசிக்கலாம். சீப்போன்னு ஒதுக்கிக்கிட்டு இருந்த சீமான பிஜேபியினுடைய எச் ராஜா ஏன் திடீர்னு ஆதரிக்கிறாரு? எல்லாமே எதிரிக்கு எதிரி என் நண்பன் ஃபார்முலா தான். சீமான் பெரியார பிச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டார்ல,
ஏன்னா பார்லிமெண்ட் கன்ஸ்டிடுவன்சி டீலிமிட்டேஷன் பத்தி பிரதமர் சொல்லியிருக்காரா, அல்லது அரசாங்கம் சொல்லியிருக்கா, இல்ல மாண்புமிகு ஜனாதிபதி சொல்லியிருக்காங்களா, இல்ல பார்லிமெண்ட் தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கா? ஒண்ணுமே இல்லாத பொழுது டீலிமிஷன் பத்தி பேசுறது உண்மையிலேயே மோசடி வேலை.
கொஞ்சம் ஓவரா உணர்ச்சி வசப்பட்டுட்டாரு. அதான் டீலிமிட்டேஷனை டீலிமிஷன்னு சொல்றாரு. போட்டோம், மேல கவனிங்க.
இதுல ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட தேவையில்லை. ரெண்டாவது, எதுக்கெடுத்தாலும் சர்வ கட்சி கூட்டம், சமபந்தி போஜனம்னு இது என்ன வேலை? ஆகவே மக்களை ஏமாற்றி திசை திருப்புகின்ற ஸ்டாலின் செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரெண்டாவது, தமிழ் மொழிக்கு ஆபத்தே முதலமைச்சர் குடும்பத்தாலங்கிறேனா. நீங்க ஹிந்திய வளர்த்து தமிழை அழிக்கிற சன்சைன் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கீங்க. முதல்ல மாண்புமிகு முதல்வருக்கு தமிழ் பற்று எள்ளு முனை அளவேனும் இருக்குமானால் அந்த சன்சைன் பள்ளிக்கூடத்தை பள்ளிக்கூடத்தை மூடி சொல்லல, உங்க தகப்பனார் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி கூடமா மாத்துங்க. இல்லைன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் குடும்பத்திற்கு தமிழை அழிப்பதுதான் நோக்கம், தமிழ் பற்று கிடையாது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.
ஏங்க, காசு கட்டி படிக்கிற ஸ்கூல்ல எப்படிங்க சமச்சீர் கல்வியை கொண்டு வருவாங்க? பிள்ளைங்களை படிக்க வைக்கிற பேரண்ட்ஸே கான்வென்ட் போகத்துல எல்லாம் அலையிறாங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போ, ஆனா பழைய சோறை சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு இது.
இப்ப இந்த சீமான் இப்ப தமிழக அரசு அந்த இவரை கைது பண்ணாங்கல்ல, சீமானோட பாதுகாவலர் அவங்களோட இதெல்லாம், அது எப்படி அந்த நடவடிக்கை எப்படி
அதாவது காவல் ஆய்வாளரின் செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்க நோட்டீஸ சர்வ் பண்றதுன்னா என்ன? வீட்டுல ஒட்டிட்டு போனாலும் முடிஞ்சு போச்சு, ஒட்டிட்டு போக வேண்டியதானே, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள எதுக்கு போறீங்க? ஆகவே இந்த அரசாங்கம், ஏன்னா ஈவே ராமசாமி நாயக்கரை சரியான முறையில சீமான் அவர்கள் விமர்சித்து வர்றதுனால ஈவே ராமசாமியின் கைக்கூலிகள் இந்த மாதிரி மோசமான நடவடிக்கையில ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க நடவடிக்கை.
இப்ப சீமான் மேல அவர் மேல அந்த குற்றச்சாட்டு, அவர் அதாவது வந்து இப்ப பெண்கள் வச்சுக்கிட்டு பெண்கள் மத்தியில ஆபாசமா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் எழுதிக்கிட்டு இருக்காரு.
நான் நான் ஒரு விஷயம் சொல்றேன், கோர்ட்டில் இருக்கிற கேஸு சட்டப்படி நீதிமன்றம் நடத்தட்டும். ஆனால் எல்லாரோட கவனத்துக்காக சொல்றேன், சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் the consensual relationship between two adults is not a criminal ஆக்ட்னு தீர்ப்பு கொடுத்துருக்கு.
ரெண்டு பேரும் உடன்பட்டு மேற்கொள்ளும் உறவு சட்டப்படி குற்றமாகாது அப்படின்னு சமீபத்தில் கோர்ட்டு சொல்லியிருக்கோம். ஹெச் ராஜா சொல்றாரு. அதாவது விஜயலட்சுமி அழுகையெல்லாம் வேஸ்ட்டுங்கிறாரு.
அதனால சட்டம் அதோட கடமை செய்யட்டும். ஆய்வாளர் என்னத்துக்கு அதிக்கிரமத்தில் ஈடுபடணும்? ஆகவே இந்த அரசாங்கம் அவங்களால தாங்க முடியல. ஈவே ராமசாமி நாயக்கரோட பொய் உருவத்தை கொஞ்சம் கொஞ்சமா சிதைத்து கொண்டு இருக்கிறார் சீமான். அதனால நீங்க அனாவசியமா அவரை இந்த மாதிரியா கொடுமைப்படுத்துறீங்க. இது தப்பு.
இந்த
நன்றி, நன்றி. நேரம்
ஐயா ஐயா ஒரே நிமிஷம், ஒரே கொஸ்டின். இப்ப தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பாலியல் குற்றம், அதே மாதிரி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இது வந்து தொடர்ச்சியா இருக்கு. இதுக்கு ஏதாவது முற்றுக்கட்டை இருக்கா?
பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் பாழடிச்சது தான் அத்தனைக்கும் காரணம் அப்படிங்கிறது எச் ராஜாவுடைய கோட்பாடு. எவ்வளோ தூரம் சரின்னு அவர் சொல்றதை வச்சு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
முதல்ல ஆட்சிக்கு வந்த உடனே இந்த திராவிடியன் ஸ்டாக் அறுபத்தி ஏழுல என்ன வேலை செஞ்சீங்க? எல்லா பள்ளிக்கூடத்திலையும் நீதி போதனை வகுப்பை கேன்சல் பண்ணீங்க. அறம் செய்ய விரும்புங்கிறத எடுத்தீங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்ங்கிறத எடுத்தீங்க. ஆகவே தீய சக்திகள் ஆட்சிக்கு வந்த காரணத்தால் அறுபத்தேழுல இருந்து சோஷியல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு, வீணா போச்சு. திராவிடியன் ஸ்டாக்கை தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல் இந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பாலியல் வன்முறையை நிறுத்த முடியாது.